தான் ஏதாவது ஒரு பிரபல நிறுவனங்களுக்கு வேலைக்கு பரிந்துரை கடிதம் கொடுத்தால் அந்த நிறுவனத்தின் நுழைவு வாயிலுக்குள்ளேயே விடமாட்டார்கள், போய் சேரவே முடியாது, கடிதம் வாங்கியவர்கள் படாத பாடுபட்டு விடுவார்கள் என தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் தெரிவித்துள்ளார். மேலும் சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் குறித்து பதிலளிக்க மறுத்துள்ளார். கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கல்லூரியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் சி.வி. கணேசன் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சி.வி. கணேசன், நல்ல கல்வி நிறுவனங்கள் மாணவர்களின் தரம் வளர்த்தல் மட்டும்தான் நாட்டில் பொருளாதார வளர்ச்சியடையும் என தெரிவித்தார். சிறிய வயது குழந்தை மாதிரி, பால் வடிந்த முகம் மாதிரி தோற்றப்பொலிவு கொண்ட மாவட்ட ஆட்சியர் எனவும், இந்த மாவட்ட ஆட்சியரை பார்த்தால் பார்த்துவிட்டு கேட்க வந்ததையே மறந்து விடுவார்கள் எனவும், நல்ல ஆளுமையான திறமையாக நிர்வாகம் நடத்தக்கூடிய மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி எனவும், நேரத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய மாவட்ட ஆட்சியர் எனவும் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து பேசிய சி.வி. கணேசன், படித்தால் வேலை கிடைக்காது என்பது அவநம்பிக்கை எனவும், முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 238 வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தி 20,07,000 பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி இருக்கிறோம் எனவும், இதுவரை 5 லட்சம் பேருக்கு தனியார் வேலைவாய்ப்புக்கு வழங்கிய ஆட்சி முதல்வருடைய ஆட்சி எனவும், முதல்வர் தமிழ்நாடு அரசு துறையில் 75,000 காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வாக்குறுதி அளித்திருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், சொன்னதை செய்து காட்டியவர் முதலமைச்சர் என தெரிவித்தார். முதன் முதலில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் சேப்பாக்கம் தொகுதியில் வேலைவாய்ப்பு முகாமை தொடங்கி வைத்தார். அப்போது எனக்கு வேலைவாய்ப்பு முகாம் என்ன என்பதே தெரியாது. அவருடன் சென்று என்ன செய்கிறார் என்று பார்த்துதான் கற்றுக்கொண்டேன் என தெரிவித்த சி.வி. கணேசன், எப்படியாவது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க வேண்டும் என துறை சிறப்பாக மிக செயல்பட்டு வருகிறது எனவும், கூட்டு முயற்சி இருப்பதால் துறையில் மிக வேகமாக வளர்ச்சி கொண்டிருக்கிறது என தெரிவித்தார். ஒரு இளைஞர் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் தனக்கு வேலை வேண்டும் என கேட்டு வருகிறார் என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னிடம் அனுப்பிவார் எனவும், தானும் ஒரு பிரபல நிறுவனத்திற்கு கடிதம் கொடுத்ததால் அங்கே சென்றால் அவர்கள் அந்த இளைஞரை நுழைவு வாயிலுக்குள்ளே கூட விடமாட்டார்கள், அவர்களை பாருங்கள் இவர்களை பாருங்கள் என அலைக்கழிப்பார்கள் எனவும், அதற்குள் அந்த இளைஞர் படாதபாடு பட்டு விடுவார். ஒருவேளை எம்பி சிபாரிசில் அந்த இளைஞர் வேலைக்கு சேர்ந்து விட்டால் 2-3 மாதத்தில் அந்த வேலை பிடிக்கவில்லை என்றால் அந்த வேலையை விட்டு வந்துவிடலாம், அல்லது ஊதியம் போதவில்லை என யோசிப்பார். இது போன்ற பல கஷ்டங்கள் அவருக்கு இருக்கும். ஆனால் இது போன்ற கஷ்டங்களை எளிமையாக்கத்தான் வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்தி வருவதாக தெரிவித்த சி.வி. கணேசன், வேலை கிடைக்காதவர்கள் அச்சப்பட வேண்டாம் எனவும், வேலை இல்லை என்ற சொல்லை போக்க வேண்டும் என முதல்வர் வெளிநாட்டுக்கு சென்று வந்து புதிய தொழிற்சாலைகளை திறந்து கொண்டே இருப்பதாகவும் என தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் முதலில் தைரியமாக இருக்க வேண்டும் எனவும், இயக்குநர் சுந்தரவல்லி போன்றவர்கள் நமக்கு ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும், வெற்றி பெற்ற மனிதர்களை பார்த்து பழகுங்கள், தோல்வி அடைந்தவர்களை பார்க்காதீர்கள் எனவும், எதிர்மறை சிந்தனைகளை மனதில் இருந்து எடுத்திட வேண்டும் என இளைஞர்களுக்கு அமைச்சர் சி.வி. கணேசன் அறிவுரை வழங்கினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து சென்ற அமைச்சர் சி.வி. கணேசனிடம் சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். ஆனால் அதற்கு அமைச்சர் சி.வி. கணேசன் பதிலளிக்காமல் காரில் ஏறி சென்றார்.